Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இதில் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவனும் தப்புவதில்லை. பொய் கோர்ட்டில் போய் சொல்கிறாங்க, நான் சொல்வதெல்லாம் பொய், சொல்றதெல்லாம் பொய், காசு வாங்கிட்டு பேசுவாங்க, எல்லாம் பொய். கல்யாண விஷயத்தில் பேசும்போது பொய், குடும்பத்தில் ஒரு விஷயங்களை பேசும்போது பொய், டாக்டர்கிட்ட மீட் பண்ணும்போது சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை, வக்கீல்கிட்ட டாக்டர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, வக்கீல்கிட்ட டாக்டர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. பொய், ஒரு சின்ன பொய் எவ்வளோ ஆசீர்வாதங்களை கெடுத்திருக்கிறது. சின்ன பொய், சின்ன சின்ன விஷயத்துக்களை பொய் சொல்லுகிறதெல்லாம் எத்தனையோ ஆசைகளை கெடுத்திருக்கிறது. போதும், இதுக்கப்புறம் நம்ம உண்மையை பேசுவோம். பொய் பேசுறதுல நமக்கு என்ன வரப்போகுது? வேதம் சொல்லிக்கிறது, பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். பேரண்ட்ஸ்க்கு விரோதமாக பிள்ளைகளுடைய பிளானிங் பொய், ஓனருக்கு முன்பதாக வேலைக்காரருடைய பிளானிங் பொய், பொய் ரொம்ப அதிகமாக போய்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் பொய். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பொய் பேசுகிற காரியங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே, போதுங்க, பொய் பேசுறதை நிப்பாட்டுவோம். எவ்வளோதான் பொய் பேசுவது? ஒருத்தவங்க சொல்லுவாங்க, பொய்யை ஏக்கர் கணக்கில் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னுவாங்க. பொய் வேண்டாம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி வீணாய் போகிற எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மத்தியில் நாம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய ஆண்டவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கேன்னு சொல்லிக்கிறார். சத்தியம், உண்மை, I am the truth. அவர் உண்மையுள்ள தெய்வம். போதுங்க, எதுக்கு வீணா நாசமாகணும்? போதும். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். ஆண்டவருடைய அன்புக்கரம் கூட இருந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு பொய் பேசிதான் ஒருத்தவங்கள்ட்ட ஆத்துமாதாயம் செய்யணுன்றது நமக்கு அவசியம் கிடையாது.
ஊழியத்துக்கு போகிற இடத்துல அங்கே இவ்வளோ பேர் வந்தாங்க, அவ்வளோ பேர் வந்தாங்க. அங்கே வந்திருக்கிறது பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபது பேர் இருக்கும். இவ்வளோ கூட்டம் வந்துச்சு, பயங்கர கூட்டம் வந்துச்சு. அதை விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து என்னை இப்படி கனப்படுத்துனாங்க, அப்படி கனப்படுத்துனாங்க. எதுக்குங்க வீணான பொய்? அந்த பொய் தான் நம்மளை நாசம் பண்ணது, கர்த்தர் அல்ல. பொய் பேசுகிறவர்கள் தான் நாசமடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அன்பு சகோதரனே, சகோதரியே, பொய் பேச வேண்டாம். இதுக்கப்புறம் ஆண்டவருடைய நாமத்துக்காக உண்மையை பேசுவோம். தேவனுடைய திட்டத்துக்கு நேராக நம்மளை ஒப்புக் கொடுப்போம். தேவனுடைய அன்பு பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கட்டும். பொய் பேசுறது போதும். ஆண்டவர் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அந்த எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக நிற்காமல் ஏக்கத்தோடு அவருடைய அன்பு வசனத்தில் ஒப்புக் கொடுப்போம். இந்த சத்திய வசனம், இந்த பைபிள் முழுக்க உண்மை பேசுகிறவர்கள் மட்டும்தான் பரலோகம் போவார்கள் என்று சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். அது ஊழியர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், உலகத்தாரர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பொய் பேசுகிறவர்கள் நாசமடைவார்கள். இது வரைக்கும் பேசின பொய்க்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு இதுக்கப்புறம் பொய்யே பேசாமல் நம்மளை அர்ப்பணிப்போம். நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் செவிகளையும் அர்ப்பணிப்போம். நம்முடைய கால்களை அர்ப்பணிப்போம், கரங்களை அர்ப்பணிப்போம். போதும் ஆண்டவரே, நாங்கள் பொய் பேசுனது போதும். உமக்கு சாட்சியாக வாழ்கிற வைராக்கியம் எங்களுக்கு உண்டாகட்டும். பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் பிறனுடைய உண்மையை பேசக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறதே. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் சொல்லிக்கீங்களே. பொய் பேசுகிற ஒரு கூட்டத்தோடு கூட நாங்கள் இருக்காதபடிக்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னாரே, அசுத்த ஜனங்களுக்கு மத்தியில், அசுத்த உதடுகளுக்கு உள்ள ஜனங்களுக்கு மத்தியில் வாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் பாவி என்று தங்களை அர்ப்பணித்தார். ஆண்டவரே, நாங்களும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். பொய் பேசுகிற ஜனங்களோடு நாங்கள் எவ்வளவும் கலவாதபடிக்கு உண்மையுள்ள தெய்வத்தோடு நாங்கள் ஒப்புரவாகுவதற்கு எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நீர் ஆளுகை செய்யும். நீர் விரும்புகிற பாத்திரமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு பிதாவே, ஆமென், ஆமென்.